இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நேராக திருச்செங்கோட்டிலிருந்து வர ரோடு. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லேருந்து போகிற ரோடு. இது வந்து எர்ணாபுரம். நம்ம எர்ணாபுரத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சக்தி நகர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நாம் வந்து இப்போ போக போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எர்ணாபுரம் ஊர் வந்து வந்துருச்சு. இது வந்து எர்ணாபுரம் பிரிவு. இதிலிருந்து பார்த்திங்கன்னா நம்ம ரைட்டு வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். ரைட்டு கட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் எர்ணாபுரம் பிரிவுக்கு வந்து உள்ளே போயிடுவோம். ரைட்டு கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிட்டு இப்போ வந்து உள்ளே வந்து போயிட்டுருக்கோம். எர்ணாபுரம் ஊர் வந்துடும். கரெக்டாக எர்ணாபுரம் பிரிவிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம சைட்டுக்கு. பஸ் வசதி எல்லாமே இருக்குது. நாமக்கலுக்கு பஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வழியாக வந்து போகுது. நம்ம சைட்டுக்கு வந்து வரப்போகிறோம். நியர்பை சைட்டு சுற்றிரும் பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே ஃபுல்லாக வேலையாக இருக்குது. இப்போ நம்ம பிளாட்டுக்கிட்ட வந்துட்டோம். இப்போ இந்த ரைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இதுதான் வந்து சைட்டு உள்ளுக்குள்ளே வந்து நம்ம போகிறது. என்ட்ரன்ஸ் வந்து இதுதான் ஃபுல்லாகவே. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 பிளாட்டு கிட்டத்தட்ட இருக்கும். ஒவ்வொரு பிளாட்டும் 30க்கு 40, 1200 சதுரடி, 10 10 பிளாட்டாக வந்து வரும்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரண்ட்டு பேக்கு அந்த மாதிரி. இது வந்து என்ட்ரன்ஸ் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா 40 அடி ரோடு. சைட்டு சுற்றிரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காற்றோட்டமாக இருக்கும். இங்கே தண்ணி வசதி வந்து நீட்டாக இருக்கும். ஒரு பிளாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 3 லட்ச ரூபா. வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கலாம்.